அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு என்னன்னா புதுக்கவிதை உத்திகள். கால மாற்றத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு காலத்திலும் கவிதையானது பல வகை மாற்றங்களுக்கு உட்பட்டு வருகிறது. முதலில் மரபு கவிதையாக இருந்தது. பாரதிக்கு பிறகு வசன கவிதை புது கவிதையாக மாறியது. இந்த புது கவிதைக்கு வித்திட்டவர் பாரதி என கூறலாம். இந்த பாரதியினுடைய புது கவிதைக்கு பிறகு இந்த புது கவிதையின் உத்திகளில் பாடுபொருளில் பல மாற்றங்கள் ஏற்பட்டன. இயற்கை சார்ந்தும் மனித உணர்வுகள் சார்ந்தும் பாடுபொருள்கள் மாற்றத்துக்கு உட்படும் பொழுது புதுக்கவிதை என்பது மிக எளிய வடிவமாக அனைவராலும் எழுதப்படக்கூடிய ஒன்றாக மாறியது. அந்த மாற்றத்தின் காரணமாக புதுக்கவிதையில் பல உத்திகள் பயன்படுத்தப்பட்டன. குறிப்பாக படிமம், குறியீடு, தொன்மம், உருவகம், உவமை என்று பல உத்திகள் பயன்படுத்துவதோடு அங்கதம், முரண் போன்ற நிலைகளிலும் இந்த புதுக்கவிதையினுடைய உத்திகள் மிக முக்கிய இடம் பெறுகின்றன. பல கவிஞர்களுடைய கவிதைகளில் இந்த புதுக்கவிதை உத்திகள் பயன்படுத்தப்படும் பொழுது புதுக்கவிதை மேலும் மெருகூட்டுகின்ற அளவில் செம்மையாகவும் சிறப்பாகவும் செறிவாகவும் வாசகர் மனதில் எதை ஏற்படுத்த வேண்டுமோ அந்த உணர்வுகளை ஏற்படுத்துகிறது. எனவே புதுக்கவிதையில் உக்திகள் என்பது மிக முக்கிய இடம் பெறுகிறது. இன்று நாம் பார்க்க போகும் மிக முக்கியமான உத்தி என்னவென்றால் படிமம். படிமம் என்ற சொல் ஆட்சி ஆங்கிலத்தில் image என்ற பொருளில் பயன்படுத்தப்படுகிறது. இது இருவேறு துறைகளில் பயன்படுகிறது. ஒன்று இலக்கியம், அடுத்தது புவியியல். புவியியலில் பயன்படுத்தும் போது நாம் டிஜிட்டல் முறை படம் அல்லது ஓவியம் என்று சொல்லிவிடுவோம். இலக்கியத்தில் படிமம் என்பது காட்சி, ஒரு கருத்தை அல்லது ஒரு காட்சியை காட்சிப்படுத்தும் தன்மையைத்தான் நாம் படிமம் என்று சொல்கிறோம். படிமம் என்பது காட்சியை எவ்வாறு விளக்குகிறது என்றால் வெறும் வர்ணனைகளாகவோ அல்லது உவமைகளாகவோ சொல்லிவிடுகிறது. ஆம், ஒரு கருத்தை நாம் தெளிவாக சொல்லும் பொழுது அவை எவ்வளவு உணர்வுத்தன்மை மிக்கதாக, உணர்வுத்தன்மை உடையதாக, ஒரு ஓவியத்தை, ஒரு கவிதை படித்தவுடன் ஒரு ஓவியத்தை அல்லது ஒரு வரைபடத்தை, ஒரு காட்சியை முன்னிலைப்படுத்துகிறது என்றால் அந்த கவிதை படிமம் இடம்பெற்ற கவிதை என சொல்லப்படுகிறது. சான்றாக ஒரு குழந்தை காணாம போதல். இதற்கு ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். கூச்சல் நிறைந்த உலகத்தில் நல்ல தத்துவங்கள் காணாமல் போய்விடுகின்றன. அதாவது கூச்சல் நிறைந்த இடத்தில் எந்த தத்துவங்களை சொல்ல வேண்டுமோ அது எப்படி காணாமல் போகிறதோ அதுபோல கூட்டம் நெரிசல் நிறைந்த ஒரு இடத்தில் மிகச்சிறிய குழந்தை காணாமல் போய்விடுகிறது. இதை மிக தெளிவாக சொல்கின்ற போது ஒன்றை சொல்லி இன்னொன்றை பெற வைக்கிறார். இதில் படிமம் என்பது மிக தெளிவாக விளங்குகிறது. படிமத்தை நாம் படிமவியல் என்ற துறை வழியாகவும் அறியலாம். கருத்தை பல்வேறு கோணங்களில் ஆய்கின்ற ஒரு ஆய்வு முறையைத்தான் படிமவியல் என்கிறோம். இந்த படிமவியல் தற்போது மிகச் சிறப்பாக செயல்படுகின்ற ஒரு ஆராய்ச்சி துறையாக திகழ்கின்றது. ஒரு காட்சி, உருவகம் இந்த இரண்டும் சேர்ந்துதான் படிமத்தை ஒரு கலை வடிவமாக கவிஞனுடைய மனதிலும் வாசகர்களுடைய உணர்வுகளிலும் எனலாம். படிமத்தின் வகைகளை நாம் பின்வருமாறு பார்க்கலாம். அதாவது வினைப்படிமம், பயன்படிமம், மெய்ப்படிமம், உருப்படிமம். வினைப்படிமம் என்றால் ஒரு செயலை படிமமாக கூறுவது. தற்போது ஒரு செயல் நடந்து கொண்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த செயலை எவ்வாறு அவன் செய்தான் என்று கூறி காட்சியை நம் கண்முன் நிறுத்துவதற்கு பெயர் வினைப்படிமம். பயன் என்றால் ஒரு பொருளின் பயனை படிமமாக கூறுவது. மெய் என்றால் உங்கள் அனைவரும் அறிந்த பொருள் என்றால் உண்மை. ஒரு உண்மையை படிமமாக கூறுவதற்கு பெயர் மெய்ப்படிமம். உருப்படிமம் என்றால் உருவத்தை முன்னிலைப்படுத்துவது. இவ்வாறு கவிதைகளில் படிமம் என்பது நான்கு வகைகளில் இடம்பெறுகிறது. இந்த நான்கு வகைகளிலுமே படிமத்தை உணர்வுகளை, கருத்துக்களை வாசகனின் மனதில் ஏற்படுத்துவதுதான். இக்கவிதைகளில் இப்படிமமானது உணர்வுகளை மட்டுமல்ல, கருத்துக்களையும் சமுதாயத்தில் நிலவு வருகின்ற செம்மையான கருத்துக்களையும் அனுபவங்களையும் சொல்வதோடு சமுதாய அவலங்களையும் மிக தெளிவாக சொல்ல முடியும். ஒரு கவிஞன் படிமத்தை பயன்படுத்துகிறான் என்றால் அக்கவிதையானது மிகவும் செறிவுடையதாகவும் சிறப்புடையதாகவும் செம்மையாகவும் அமைகிறது எனலாம். சான்றாக ஒரு கவிதை, ஒட்டு போடாத ஆகாயம் போல் இந்த உலகமும் ஒன்றேதான். ஆம், ஆகாயம் எப்படி விரிந்து பரந்து இருக்கிறதோ அதுபோல இந்த உலகம் எப்போதும் ஒரு குடையின் கீழே காட்சியளிக்கிறது என்பதை தமிழன்பன் அவர்கள் இக்கவிதையின் மூலமாக விளக்குகிறார். நட்சத்திரங்கள் அழகாக காட்சி தரும். இந்நட்சத்திரங்களை பற்றிய ஒரு படிம கவிதையை தங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இரவும் பகலும் எதிரெதிரே மோதிட உடைந்த பகலின் துண்டுகள். ஆம், இரவும் பகலும் மோதுகின்ற போது உடைந்த பகல், இங்கேதான் படிமம் காட்சியளிக்கிறது. இந்த துண்டுகளாக நமக்கு ஒளியை தருவது நட்சத்திரங்கள். நட்சத்திரம் என்ற ஒன்றை எவ்வாறு இந்த கவிதை வரிகள் சுட்டுகின்றன, இதுதான் படிமம். அதாவது இரவும் பகலும் எதிரெதிரே மோதிட உடைந்த பகலின் துண்டுகளாய் காட்சியளிக்கின்றன. இதை படித்தவுடன் நம் மனதில் நிற்கும் ஓவியம் என்னவென்றால் நட்சத்திரம். இப்படித்தான் படிமம் ஒரு கவிதையில் இடம்பெறுகிறது. மிக முக்கியமான இன்னொரு எடுத்துக்காட்டு கவிதை, 30 நாட்களாய் அலுவலகத்தில் அடை காத்திருந்து, 30 நாட்களாய் அலுவலகத்தில் அடை காத்திருந்து ஒரு நாள் ஊதிய குஞ்சை பொறித்து பார்க்கும் நேரம் பார்த்து கணக்காய் கொத்தி பறந்து வரும் கணங்கார பருந்து. அதாவது ஒரு ஊதியம் பெறுகின்ற ஒரு அலுவலகத்தின் ஊழியன் எப்போது நமக்கு ஊதியம் கிடைக்கும் என்று காத்திருக்கிறான். எப்படி என்றால் ஒரு கோழி குஞ்சை அடைக்காத்து வைத்திருப்பது போல, முட்டை அடைக்காத்து வைத்திருந்து அது குஞ்சு பொரிக்கின்ற நேரம் பார்த்து பருந்து வந்து அந்த குஞ்சை பற்றி கொண்டு போகிறது. அதுபோல்தான் அலுவலகத்தில் வேலை செய்யும் ஒருவன் ஊதியம் எப்போது வரும் எப்போது வரும் என்று காத்திருக்கிறான். அது வருகின்ற பொழுது கடன்காரன் வந்து அதை பற்றி கொண்டு செல்கிறான். எவ்வளவு அழகான கவிதை பாருங்கள். இந்த கவிதை நம் முன் காட்சிப்படுத்துவது இரண்டு காட்சிகளை. ஒன்று, ஒரு கோழி முட்டைகளை பாதுகாத்து குஞ்சு பொரிக்கும் பொழுது அந்த குஞ்சை பருந்து வந்து கொத்தி சென்றால் அவனுடைய நிலை, அந்த கோழியின் நிலை எப்படி இருக்குமோ அதுபோல்தான் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்கும் ஊழியன் ஒருவன் தன்னுடைய ஊதியம் எப்போது வரும் என்று காத்திருக்கிறான். ஊதியம் வரும் பொழுது கடன்காரன் வந்து அப்படியே அள்ளிக்கொண்டு போகிறான். இந்த மனநிலையை எவ்வாறு காட்சிப்படுத்துவது? காட்சிப்படுத்துகின்ற இக்கவிதையே படிமத்தின் மிக முக்கிய எடுத்துக்காட்டாக அமைகிறது. ஒவ்வொரு கவிதையிலும் இவ்வாறு ஒரு காட்சியை, ஒரு உணர்வை, ஒரு ஓவியத்தை வெளிப்படுத்துகின்ற நிலையில்தான் படிமம் மிக முக்கிய உத்தியாக புது கவிதைகளில் பயன்படுகிறது. இவ்வாறு ஒவ்வொரு நிலைகளிலும் புது கவிதை படிமத்தின் மூலம் சிறப்படைகிறது. செம்மையாக உணர்வுகளை வாசகர் மனதில் உருவாக்குகிறது. இதிலிருந்து நாம் படிமத்தை பயன்படுத்தினால், அதாவது கவிதை அரசனுக்கு படிமத்தின் மூலம் மணிமகுடம் சூட்டினால் இலக்கிய உலகில் கவிதை என்பது மிக முக்கிய பங்காக இடம்பெறும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.